இங்கே பார்த்தீங்களா, இதான் நவா மரம். எவ்வளோ பெருசு இருக்குல்ல. இந்த நவா மரத்தில் இந்த வருஷம் நிறைய இப்போதாங்க பிஞ்சு விட்டுருக்குது. எப்படி பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெருசாக இருக்குது. இதுதான். ஸோ பூ பார்த்தீங்கன்னா இப்படி இருக்குது. மொட்டு விட்டு பூ பூத்து மரம் ஃபுல்லாக இருக்குதுங்க. இந்த வருஷம் ஏகப்பட்ட காய் காய்க்கும். ஓகே, பார்த்தீங்களா, இதுதாங்க நாட்டுப்பழம். எவ்வளோ சாப்பிட்டாலும் துவர்ப்பு இருக்காது, நல்லாயிருக்கும் மரம். அப்புறம் நீட்டுக்காக ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நீட்டுக்கு நிறைய என்னது கட்டுப்பாடெல்லாம் இருக்குது, ட்ரெஸ்ஸுலேருந்து ஹேரெல்லாம் அப்படியே வந்து விரித்து போட்டுட்டு வர சொல்கிறாங்க அப்படின்னு இப்போ நேற்று நீட் எழுதுனவங்க எழுதின பொண்ணுங்களோட பேரண்ட்ஸு பசங்களோட பேரண்ட்ஸ் எல்லாம் சொன்னாங்க இல்லையா. நீட் எழுதுறதுக்கு அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு ஒரு ஹால் டிக்கெட் வந்திருக்கும்ல, அந்த ஹால் டிக்கெட்டில் மூணு பேஜுக்கு உங்களுக்கு வந்து ஒரு பேஜ் ஹால் டிக்கெட்டு, ஒரு பேஜு நீங்கள் எப்படி ஹாலுக்கு வரணும், எக்ஸாம் எழுதும்போது ஹாலுக்கு எப்படி வரணும் அப்படிங்கிற கண்டிஷன்ஸு ஒரு ஒரு ப இருபது கண்டிஷன்ஸ் போட்டிருப்பாங்க. என் பொண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் எக்ஸாம் எழுதி இப்போ மூணாவது வருஷம் எம்பிபிஎஸ் படிச்சிட்ருக்கா. ஒவ்வொரு வருஷமும் மூணு பேஜில் ஒரு பேஜ் ஃபுல்லாக எப்படி ட்ரெஸ் பண்ணணும், ட்ரெஸ் கோடு என்ன அப்படிங்கிறது கண்டிஷன்ஸ் அத்தனையும் எழுதியிருக்குது. உங்களுக்கு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடியே அந்த ஹால் டிக்கெட் கை கிடச்சிரும். அப்படி இருக்கும்போது அந்த ஹால் டிக்கெட்டை ஃபுல்லாக ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறவங்க கண்டிப்பாக பேரண்ட்ஸ்க்கு படிக்க தெரியலினாலும் ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறவங்க படித்து பார்த்துருப்பீங்கல்ல, அதில் என்னென்ன வேணும், என்னென்ன எப்படி ட்ரெஸ் பண்ணிட்டு போகணும், ட்ரெஸ்ஸில் பெரிய பட்டன் இருக்கக்கூடாது, பெரிய பொட்டு வச்சுருக்கக்கூடாது, பெரிய கம்மல் போட்டிருக்கக்கூடாது, செயின் ஹெவியான செயின் போட்டிருக்கக்கூடாது, பேங்கிள் நிறைய போட்டிருக்கக்கூடாது, வாட்சு பெருசாக இருக்கக்கூடாது, அதே மாதிரி இந்த இப்போ ஸ்மார்ட் வாட்செல்லாம் இருக்குல்ல அது மாதிரி இருக்கக்கூடாது. கண்ணாடி போடுற மாதிரி இருந்தால் ஃபஸ்ட்டே நீங்கள் வந்து அப்ளை பண்ணும்போதே நான் கண்ணாடி போடுவேங்கிறதையும் அப்ளை பண்ணி இருக்கணும். ஹேரில் பெரிய கிளிப் இருக்கக்கூடாது, அதே மாதிரி பெரிய பட்டன் இருக்கிற கை ஃபுல்லாக இருக்கிற மாதிரி ஷர்ட் இருக்கக்கூடாது. இவ்வளோ கண்டிஷன்ஸும் அதில் இருக்கும்போது படித்து பார்த்துட்டு தானே சைன் பண்ணி தம்பு இம்ப்ரெஷன் வச்சு கொடுக்குறீங்க. எக்ஸாம் ஹாலுக்கு போகும்போதே ஒரு ஃபோட்டோ உங்களுக்கு ஹால் டிக்கெட்டில் ஒட்டி தம்பு இம்ப்ரெஷன் வைக்க சொல்லியிருப்பாங்க. இன்னொன்று ஒரு ஃபோட்டோ எக்ஸ்ட்ரா எடுத்துகிட்டு வர சொல்லியிருப்பாங்க. ஆதார் கார்டு ஜெராக்ஸு கண்டிப்பாக எடுத்துகிட்டு வர சொல்லியிருப்பாங்க. ஆதார் கார்டு ஒரிஜினலும் கையோடு எடுத்துகிட்டு வர சொல்லியிருப்பாங்க. இவ்வளவும் தெரிஞ்சும் அந்த எக்ஸாம் ஹாலுக்குள்ளே போகும்போது எத்தனை மணி, மத்தியானம் ரெண்டு மணிலேருந்து நாலரை வரைக்கும்னு தெளிவாக ஹால் டிக்கெட்டில் போட்டிருக்குது. எந்த சென்டர் உங்களுக்கு போட்டிருக்காங்களோ அந்த சென்டர் நேமும் போட்டிருக்கும். சென்டருக்கு மத்திய இத்தனைக்கும் காலைல பத்து மணிக்கு வச்சாதான் நான் வெளியூர்லேருந்து வரேன் லேட் ஆயிருது அப்படின்னு சொல்லி பிரச்சனை பண்ணுறாங்கன்னு தான் இந்த வருஷம் மத்தியானம் ரெண்டு மணிக்கு வச்சிருக்கிறாங்க. என் பொண்ணு எழுதும்போது காலையில் பத்து மணி. ஸோ இந்த ரெண்டு மணிக்கு எக்ஸாம் வச்சுருக்காங்க அப்படின்னா உங்களால் காலையிலேருந்து மத்தியானம் ரெண்டு மணிக்கு முன்னாடி அரை மணி நேரம் முன்னாடியே சென்டருக்கு வர சொல்கிறாங்க. முன்னாடி வந்து அது வர்றதுக்கு முன்னாடி ஒரு பையன் இன்னைக்கு நியூஸில் பார்த்தோம்னா ஹால் டிக்கெட்டை மறந்து வச்சுட்டான், ஒரு போலீஸ் போலீஸ் இன்ஸ்பெக்டர் அவசர அவசரமாக எடுத்துகிட்டு வந்து ஹாலில் கொடுக்குறாரு அப்படின்னு. ஹால் டிக்கெட் எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு NEET எழுத போகிற ஸ்டூடெண்ட்டுக்கு ஞாபகம் இருக்கணுமா இருக்க வேண்டாமா? இது என்ன நியூஸ் கேதர் பண்ணுறதுக்காக ஒரு ஸ்டண்ட்டுக்காக இது பண்ணுறதா? நல்லா இருக்குதான்னு யோசனை பண்ணுங்க. நீட்டால் இத்தனை பேர் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு. ஒரு ஆப்ரேஷன் தேட்டருக்கு போகிறோம் அப்படின்னாலே கழுத்துலேருந்து காதுலேருந்து தலையிலேருந்து ஒரு சின்னதாக ஹேர் பேண்ட் கூட போடக்கூடாது, மெட்டல் எதுவுமே இருக்கக்கூடாது அப்படிங்கிறது கண்டிஷன் இருக்குது. ஆப்ரேஷன் தேட்டருக்கு போகும்போது எப்படியோ அது மாதிரி தாலியும் உள் கீழே வந்து நம்ம தங்கத்தில் போட்டிருக்கிறோம் அப்படிங்கிறதுனால தான் தாலியும் போடக்கூடாது அப்படிங்கிறது கண்டிஷன். ஹால் அந்த எக்ஸாம் ஹாலுக்கு முன்னாடி வந்து கணவரால் கழட்டு தாலியை கழட்டி கொடுத்து விட்டு எக்ஸாம் ஹாலுக்கு போன மாணவி அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸில் போடுறீங்களே, சரி ஓகே, அந்த குழந்தையும் நம்ம சொல்ல முடியாது. வீட்டில் இருக்கிற பெரியவங்க தாலியை கழட்டி வச்சுட்டு போகிறா பாரு, இதெல்லாம் எந்த தமிழ்நாட்டு கலாச்சாரத்துக்கு இது சரியில்லை அது சரியில்லைன்னு சொல்லி எகிரி குதிச்சிருப்பாங்க. அதனால் அந்த குழந்தை அப்படியே வந்திருக்கும். அது இப்போ எக்ஸாம் எழுதுகிற இடத்துல வந்து சென்டரில் இதை போட்டிருந்தா உள்ளே விட மாட்டேன்னு சொன்ன உடனே கழட்டி அந்த பொண்ணுக்கு தெரிஞ்சிருக்கும், எக்ஸாம் எழுத போகிற பொண்ணுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் கூட இருக்கிற பெரியவங்களாம் இதை கழட்டக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. எக்ஸாம் ஹாலுக்கு முன்னாடி போய் நின்று தாலியை கழட்டி கொடுக்கறது அது நியூஸில் வர்றது நல்லாவா இருக்குது? அந்த பொண்ணு எக்ஸ்பிளைன் பண்ணி எடுத்து கழட்டி வச்சுருந்துருக்கணும். சரி ஓகே, தாலி கட்டுன அடுத்த செகண்டே கல்யாணத்தை இது எக்ஸாம் எழுதுறதுக்கு வந்தேன் அப்படின்னு ஒரு ஸ்டண்ட்டு. ஹால் டிக்கெட்டை ம ஒரு ஒரு பையன் ஹால் டிக்கெட்டை மறந்து வச்சுட்டு வந்திருக்கான், ஒரு பையன் ஆதார் கார்டை மறந்து வச்சுட்டு வந்திருக்கான், ஒரு பையன் ஃபோட்டோ மறந்து வச்சுட்டு வந்திருக்கான், ஒரு பையனுக்கு அதில் சைன் பண்ணி தம்பு இம்ப்ரெஷன் கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் மறந்துட்டு உள்ளே வந்திருக்கான். எதுக்கு? அதே மாதிரி அந்த கண்டிஷன்ஸில் பெரிய பட்டன் இருக்கக்கூடாது, பட்டன் வந்து ஒரு மாதிரி ஷைனிங்காக கிளாஸியாக நம்ம ஃபேஸ் அதில் தெரிகிற மாதிரி ஸ்டைலாக அது மாதிரி இருக்கக்கூடாதுங்கிற கண்டிஷன்ஸ் எல்லாம் இருக்குது. இதெல்லாம் தெரிஞ்சிருந்தும் நீங்கள் இங்கேருந்து அங்கே போயிட்டு இதெல்லாம் பண்ணுறீங்கன்னா நியூஸில் உங்கள் ஃபேஸ் வரணும் அப்படிங்கிறதுக்காகவோ எல்லா டிவிலையும் நம்ம பேர் வரணுங்கிறதுக்காகவோ நீட்னால இத்தனை பேர் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லி காமிக்கிறதுக்காகவும் தான் இந்த வேலையை பண்ணுறீங்களோ அப்படின்னு தோணுது. நீட்டுனால யாரும் பாதிக்கப்படலை. மெடிக்கல் காலேஜ் ப்ரைவேட்டாக கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க தான் பாதிக்கப்படுறாங்க.